வணக்கம். ஸ்ரீ மாந்திரீக பயிற்சி மையத்திலிருந்து குருஜி பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தருக்கும் சொந்த வீடு இருக்கணும்னு சொல்லிட்டு கனவுகள் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து அது கனவாகவே முடியும். சில பேருக்கு வீடு கட்டணும்னு நினைப்பாங்க, கட்ட முடியாது. நம்மளுக்காக ஒரு சொந்த வீடு இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க, அதுவும் நடக்காம போயிடும். ஆனால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு என்ன செய்யலாம்? இது இந்த மாந்திரிக துறையில் தெய்வ சக்தி வச்சு அந்த மாதிரி வாய்ப்பு அமைச்சிக்க முடியுமா? அதுக்கு சாத்தியமா? அதுக்கு வழிகள் உண்டா? அந்த சில பேர் கேட்குறாங்க. ஏன்னா இப்போல்லாம் அப்படி தான் இருக்குது. ஒரு சொந்த வீடு நம்மளுக்கு இருந்தால் மதிக்கிறாங்க, இல்லைன்னா மதிக்க மாட்டேன்றாங்க. அதனால் வந்து உங்களுக்கு அது எந்த தேவதை வணங்கணும், அந்த பூஜை முறைகள் என்ன என்றதை பற்றி தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது என்னென்னா, இது வந்து பூமிக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த பூமியில் எப்படிப்பட்ட சக்தி, இந்த பூமா தேவியோட சக்தி வச்சு தான் நம்ம வந்து பூஜிக்கணும், சரிங்களா? அப்போது அந்த பூமா தேவியோட சக்தி யார்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்ல போனால், அவங்க தான் கரு மாரியம்மா. ஏன்னா இந்த மனிதன் உருவாகிறதுக்கு இந்த பூமி ஒரு காரணமாக இருக்குது. எல்லா உயிரினங்களும் உருவாகிறதுக்கு பூமி தான் காரணம். கருமாரியம் தான் உருமாறி வருவாங்க. கருமாரி உருமாறி என்றும்போது கருவாக இருந்து ஒரு உருவாக மாறி வெளி வரக்கூடியதான் கருமாரி. ஒரு மனிதனுக்கு அப்படிதான் தோற்றங்கள் நடக்கும். அதுக்கு உருத்து தேவதை, அதுக்கு அது தேவதை, அதுக்கு தொழில் தேவதை எல்லாமே வந்து கருமாரி அம்மா தான். இவங்க வந்து ஆதிபராசக்தியோட ஒரு அம்சம். இந்த தேவ சக்தி வந்து கருமாரி அம்மா கோயில் எங்கே இருக்கான்னு சொன்னால் திருவேற்காடு. அந்த திருவேற்காடில் போயிட்டு நீங்கள் வணங்கினீங்கன்னாலே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தேடி கொடுக்கும். சரி, இது எப்படி வணங்குறது, என்ன மாதிரிலாம் வேலைகள் செய்யணும் அன்ற பற்றி நம்ம பார்ப்போம், சரிங்களா? இது என்ன பண்ணணும், சனிக்கிழமை நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போகணும். கருமாரி அம்மன் கோயிலுக்கு போகணும். திருவேற்காடில் இருக்கிற கருமாரி அம்மன் கோயிலுக்கு போகணும். அன்று இரவு அங்கே வந்து தங்கணும். தங்கிட்டு மறுநாள் விடு காலையில் குளிச்சுட்டு அங்கே இருக்க எல்லாமே குளிக்க வசதிகள்லாம் உண்டு. குளிச்சுட்டு சாமி தரிசனத்துக்கு போகணும். அங்கே தரிசனம் பண்ணிட்டு அம்பாளுக்கு நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கணும். ஏம்மா, இது மட்டும் எனக்கு வந்து ஒரு சொந்த வீடு இல்லை, ஒரு சொந்த நிலம் இல்லை, நான் வந்து என்னோட கனவாக ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், அது கனவாக இருக்குது. அது இல்லாத என் குடும்பத்தாருக்கும் நான் வீடு கட்டி அமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். என் பிள்ளைகள் வந்து சொந்த வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். என் பொண்டாட்டி வந்து சொந்த வீட்டில் இருக்க ஆசைப்பட்றேன். அதுக்குரிய வழிகள் நீங்கள் தேடி கொடுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு பூஜை கொடுத்துட்டு வந்துடணும். வந்துட்டு பிற்பாடு உங்களுக்கு அடுத்த நீங்கள் வந்து எந்த ஒரு நாட்களை வந்து பூஜை, அதாவது சனிக்கிழமை போனீங்க, ஞாயிற்றுக்கிழமை பூஜை பண்ணீங்க, வீட்டுக்கு வந்துட்டீங்க. அதில் இருந்து 11 நாளுக்குள்ளே உங்கள் வீட்டுக்குள்ளார அந்த சக்தி, அந்த தேவதையோட சக்தி வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். கனவு மூலமாகவும் செய்கை மூலமாகவும் உங்களுக்கு தெரிய வரும். வீட்டுக்குள்ளே அந்த அந்த அம்மா வந்துட்டு போகிறது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு போகிறீங்க. அங்கே போயிட்டு அந்த அம்மாவுக்கு வந்து அங்கே பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது, பொங்கல் வைங்க. அந்த அம்மாவுக்கு எலுமிச்சை பழம், பூ மாலை, பழங்கள், தட்சணை, ஒரு புடவை, ஜாக்கெட்டோட புடவை எடுத்துகிட்டு அம்மாளுக்கு சாத்துறதுக்கு எடுத்துன்னு கொடுங்க. கொடுத்துட்டு, அம்மா தாயே, போன ஒரு இந்த நாட்களை ஞாயிற்றுக்கிழமை நான் வந்துட்டு போனோம், எங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு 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 விஷயத்தை நடத்தி காட்டினீங்க. அதனால் எங்களுக்கு வந்து உங்கள் மேலே முழு நம்பிக்கை வந்துச்சு. அதனால் எங்களுக்கு வந்து ஒரு இடமோ வீடியோ கட்டுறதுக்கு எங்களுக்கு வந்து அனுமதி கொடுங்க, எனக்கு அமைச்சு கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கணும். வேண்டிக்கினீங்கன்னா கண்டிப்பாக அது அமையும். அது மட்டும் இல்லை, எந்த இடம் வந்து வீடு பாதி கட்டி விட்டுட்டிங்களா சரி, அந்த வீடும் நல்லபடியாக கட்டி கொடுக்குறது அம்மா வந்து அனுகிரகம் பண்ணுவாங்க. இந்த முறை செஞ்சுக்குங்க, ரொம்ப நல்லது. கை கண்டது நிறைய பேர் நல்லா இருக்காங்க இதை செஞ்சு. அதனால் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் ஒரு இறைவனை வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.